അസ്സാമലൈക്കും ചിന് സിറുപ്പക്കാരല്ലേ എൻ്റെ അത് സ്പെഷ്യൽ എന്തോ ചെന്നു നോക്കാം ഇത് അമ്പൂർ ബിരിയാണി ചെന്നിട്ട് നല്ല ടേസ്റ്റാ വിടവാ ആ കൊണ്ടുമേ എന്തോ ശ്രമേയില്ല ചുമ സുലഭത്തിൽ തെല്ല നേരത്തെ ഇതാക്കിയിട്ട് എടുക്കുക ഇടും ഇതൊക്കെ എന്തോ ബരാബരി ബസ്തലിടണോ ചുമ മസാല ആക്കണോ അങ്ങനെന്തില്ല ചുമ ഈസിയായിട്ട് ചുമ സുലഭത്തിലാക്കലത്തെ ഒരു ബിരിയാണി ഇത് അമ്പൂർ ബിരിയാണി சும்மா நல்ல டேஸ்டும் அவுட் இது ஆக்குமே சும்மா உண்டு இது சிக்கன்டது ஆக்க மட்டன் ஆக்க பீஃபு அடுத்தது ஏதிலும் ஆக்கு கூடும் இதுப்போ ஆக்கடையான சந்த் நோக்க இதுப்போ நான் ஒரு அரை சேர் அரி அரை கேஜி அரி பின்னே ஒரு முக்கால் கேஜி ரத்தரை சிக்கன் இட்டிட்டு ஆக்கிடும் இதுப்போ பஸ் குக்கர் ஒன்று வச்சிட்டு அதுக்கு ஒரு மூணு சமச்சத்திர எண்ணெய் ஒரு மூணு சமச்சத்திர நெய் இட்டு அது தெலுக்கு காயணும் காயும்பத்துக்கு கரம் மசாலே லவங்க செக்க லவங்க எலத்தறி ஒரு அஞ்சி எலத்தறி ஒரு ஜென் ஒரு அஞ்சாறு லவங்க ஒரு ஜெண்டு மூணு பூல் கெத்தை இட்டு அத்தை ஃப்ரை ஆக்கணும் அதில் பின் இதுக்கு ஜெண்டு நீரு ஒரு மீடியம் சைஸு சப்பிரா கட்டாக்கிட்டு அத்தை காயணும் ஃப்ரை ஆகணும் இத்த ஃப்ரை ஆம்பு ஒரு ஒன்னரை சமச்சா தத்திர இஞ்சி வல்லூலி பேஸ்ட் இட்டுவேன் பின்னா அதுவும் காஞ்சால் பின்னே அதுக்கொரு மீடியம் சைஸில் மூணு டொமேட்டோ இது நான்கேஜி ஆக்கல அது கேட்ட மெஷர் இத்தவா இதுப்போ நல்லா காயணும் டொமேட்டோ ஆனிமே இதில் மெல்ட்டாகணும் நான்குக்கு ஒரு கைமளும் இட்டுவேன் பின்ன ஒரு சமச்சா மஞ்சள் படி இட்டுட்டெல்லாம் ஒட்டு தெல்ல ஃப்ரை ஆகணும் இதுக்கு இப்போ இதில் ஸ்பெஷல் அந்திரிச்சுங்க இதுக்கு நாங்கள் அரச்ச மொளகுடணும் நான் இதுக்கு ஒரு வெளியே ஒரு சமச்சத்துற அரைச்ச மொளகு விட்டுறேன் அ மொளகுச்சுன்னு வேற எந்த இடகு இல்லை நாங்கள் அஞ்சு வெல்லுள்ளி பேஸ்ட் தின்னன்ட்டேங்க ஒரு ரத்திர வெளியே இஞ்சியும் ஒரு இலெட்டு பத்து எஸில் பேஸ் இது வெல்லுள்ளியும் இட்டுட்டு ஒரு அஞ்சு அரை மொளவு ஒனக்கு மிளகு நான் சோப்பு மிளவு இட்டுட்டு மிக்ஸியில் அறுக்கணும் அதே பேஸ்ட்டு நான் இது காலி மொளவு மாத்திர அரிச்சிடும் ஒரு அஞ்சாறு மொளவு வேணத்தானு வெச்சுட்டு வரக்கிஞ்சி வெள்ளுள்ளி பேஸ்ட் எந்த கைட்டு நான் அதுக்கு இஞ்சி வெள்ளுள்ளி இட்டு அரிச்சிடலை காலி மொளவு அரிச்சிட்டு இதுக்குட்டு இது ஃபஸ்ட்டு எண்ணெயில் ஃபிரை ஆக்கோணும் பின்ன அது ஃபிரை ஆட்ட ஆயில் பின்னாங்க சிக்கன் தெல்லு வெளி வெளியே பீஸாகிட்டு இக்கொண்டு அதே மசாலே இட்டு வரக்கல் நல்லா மிக்ஸ் ஆக்கொண்டு இதுக்குப்போ ஒரு முக்கால் கப் தயிர் தயிரிடணும் இதெல்லாம் இப்போட்டு நல்லா மிக்ஸ் ஆக்கணும் பின்ன உப்பு பின்னே கொத்தம்பரிச்சப்பும் புதினா இடணும் அது வீடியோ மிஸ் ஆயிடு நான் கொத்தம்பரிச்சப்பும் புதினா இடறது ஒரு ஒரு பிடி புதினா ஒரு ஒரு பிடி கொத்தம்பரிச்சப்பும் சப்பராக கட்டாக்கிட்டு இடணும் இப்போ இதுக்கு உப்பு எல்லாம் இட்டு உருக்கத்தில் நல்ல அடிமையிலக்கிட்டுப்பிஸாகிட்டு இதுக்கு நாங்கள் சோறு கரி இது கேடணும் நான் இது கேட்டுருவேன் குறையும் வேற இங்கே ஆக்கிட்டு மிடுக்க விடும் அது இது கேட்டேங்க நல்லா விடும் நான் இதில் ஒரு இப்போ லோட்டை கட்டியில் அதில் மூணு லோட்டை தண்ணி விற்கிறேன் சின்னங்க இதுக்கு நாங்கள் அரி எத்திர எடுக்கிறோம் ஒரு லோட்டை ஒரு கப்பு அரி எடுத்தேங்க அதில் ஒன்றரை கப்பு தண்ணி விற்றணும் ஆ மெஷரில் இடணும் நான் இது அரை கேஜிக்கு ஒரு ஆறு கொண்டு சின்னங்க அரை லிட்டர் தண்ணி விற்றுறேன் இது பாரியன் அரி நாங்கள் சிச்சிரிய ஜீர்சில அறீன்ட்டு மண்டு கந்தசல ஜீர்சல அரீன்ட்டு மட்டு கம்மண அது எடுக்கணும் பிரியாணிடு அறி எல்லாம் சிச்சி அறி நெய்ச்சோறுறது ஆ அரி தண்ணி நல்ல பயச்சல் பின்ன இதுக்கு நாங்கள் சோறுக்கும் சிக்கன் வந்து ஒட்டிய தண்ணி வச்சிட்டு நாங்கள் நெய்ச்சோறாக்கும் போ தண்ணி இட்றோம் அத்த இட்டே மெய்ய விடும் அத்திரிட்டு நல்ல பயச்சல் பின்னே இதுக்கு அரி இடணும் இட்டிட்டு குக்கர முி முட்டு ஒரு வில் வரப்பட்டே மெய் நாலு சோறுனெல்லாம் சூப்பர் டேஸ்ட் ஒரு சோரு ரெடி ஆடு ஆக்கோக ஏன் துமே சில ஐத்து நாங்கள் சிக்கன் பல்லாவ் உண்டில் அக்கடையில் அது பல்லா இதுக்கொந்த ஸ்பெஷல் சென்னையே மூலகூத்தெல்லாம் அரிச்சிட்டு இட்றத்திரமே சூப்பர் டேஸ்ட் ஆடுவா நீங்கள் அவர்கை ஆக்கி நோக்கோருவோ ஆனே வீடியோ நீங்கள் இஷ்டம் லைக் ஆக்கோரு ஷேர் ஆக்கோரு சப்ஸ்கிரைப் டத்துல பில்பட்டும் பிரெஸ் ஆக்கோரு அஸ்லாம் வலைக்கம் ஜஸக்கல்லா ஹபீர்